ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடியை நடவு பண்ணி அதுக்கு தேவையான உரங்கள்லாம் போட்டு தண்ணி ஊற்றுனா செடி வளருது. ஆனால் நம்ம வளர்க்குற செடிகள் ஒவ்வொருத்தர் வளர்க்குற செடியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நான் வளர்க்குற செடிகளெல்லாம் பாருங்கள், ஒரு ஷேப்பாக இருக்கும், பெரிய சைஸ்லேயும் இருக்கும், நல்ல செழிப்பாகவும் இருக்கும், நிறைய பூக்களும் பூக்கும். நான் ஆரம்பத்தில் பெரிய தொட்டியாக தான் தேர்ந்தெடுப்பேன். சின்ன தொட்டிகள்லாம் செடியை வச்சு வளர்க்க மாட்டேன். அதனால் என் செடிகளை பார்க்குறதுக்கு ஒரு தனித்தன்மையோடு இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, ஜாதி மல்லியை எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன சைஸ் க்ரோ பேக்கு, ஜாதி மல்லி வளர்ப்பை பற்றி ஒரு வீடியோ போடுங்க, உங்கள் வீட்டு ஜாதி மல்லி செடி மாதிரியே எங்களுக்கும் வளர்க்க ஆசையாக இருக்குது அப்படின்னுலாம் கமெண்ட்டில் கேட்குறீங்க. இந்த கமெண்ட்டெல்லாம் படிக்கிறப்போ உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் ஜாதி மல்லி நம்ம வீட்டு செடி மாதிரி வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஆரம்பத்திலே பெரிய க்ரோ பேக்கோ அப்படி இல்லைன்னா பெரிய பிளாஸ்டிக் டப்போ பிளாஸ்டிக் ட்ரம்மோ தேர்ந்தெடுக்கணும். பெரிய சைஸ் தொட்டிகளில் வளர்க்கும் போது தான் செடி வந்து செழிப்பாகவும் வளரும், நம்ம விரும்பின ஷேப்புக்கும் வளர்க்கலாம். ஜாதி மல்லி, நித்திய மல்லி, மல்லிகை, முல்லை எல்லாமே கொடி வகை செடிகள் தான். இந்த கொடி வகை செடிகளை கூட நம்ம விரும்பின ஷேப்புக்கு கட் பண்ணி வளர்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம கார்டனில் உள்ள நித்தியமல்லி செடிகள், ஜாதி மல்லி செடிகளெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். எல்லாமே ஒரு குடை ஷேப்புக்கு வளர்த்துருப்பேன். அதுவும் நல்லா செழிப்பாக நிற்கும், நிறைய பூக்களும் பூக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஜாதி மல்லி செடியை எப்படி குடை ஷேப்பில் வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படி குடை ஷேப்பில் வளர்க்குறதா இருந்தால் ஆரம்பத்திலே ஒரு சில குறிப்புகளையும் நம்ம பின்பற்றணும். நம்ம கார்டனில் இருக்கிற செடிகளை ரொம்ப வித்தியாசமான முறையில் வளர்த்து வச்சுருக்கிறப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ அந்த செடிகளை பார்க்குறப்போ நம்மளை ரொம்ப பாராட்டுவாங்க. நம்ம கார்டனை பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். ஜாதி மல்லியில் கலர் ஜாதி, ஒயிட் ஜாதின்னு ரெண்டு வகைகள் இருக்குது. அந்த கலர் ஜாதியிலே நம்ம மாடி தோட்டத்தில் மூணு வகைகள் இருந்தது. ஒன்று வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும், இன்னொன்று லைட் கலராக சாஃப்டாக இருக்கும், இன்னொன்று வந்து தொட்டு பார்த்தா கொஞ்சம் திக்காக ஃபீல் ஆகுற மாதிரி ஷார்ட்டாக இருக்கும். இப்படி மூணு வகைகள் இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது ஒயிட் ஜாதி. இதை வந்து எங்கள் ஊரில் பிச்சி பூன்னு சொல்லுவோம். இந்த ஜாதி மல்லி கண்ணை ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நர்சரி கவரில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த நர்சரி கவருக்குள்ளே நம்ம மண் கலவை போட்டு நடவு பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப நாள் அந்த கவருக்குள்ளே இருந்ததுனால பிரான்ச் வந்து காஞ்ச மாதிரி இருந்தது. அதனால் இப்போது தரையில் நடவு பண்ணுறேன். தொட்டியில் நடவு பண்ணுறப்போ எடுத்துக்கலாம், அது வரைக்கும் மண்ணில் இருக்கட்டும் அப்படின்ட்டு நடவு பண்ணி வைக்கிறேன். ஏன்னா இந்த ஜாதி மல்லி செடிகளுக்கெல்லாம் முதல்ல வேர் தான் பரவும். நம்ம ஒரு சின்ன கவருக்குள்ளே அப்படியே வச்சுருந்தோன்னா அந்த வளர்ச்சி அப்படியே தடைப்பட்டு போயிடும்.
நீங்கள் கூட கமெண்ட்டில் அடிக்கடி கேட்குறீங்க, ஜாதிமல்லி செடி நடவு பண்ணி துளிரே வரலன்னு கேட்குறீங்க. ஜாதிமல்லி மாதிரியான கொடி வகைகளுக்கெல்லாம் முதல்ல வேர் தான் பரவும். வேர் நல்லா நிறைய பரவுன அப்புறம்தான் செடி துளிரே விட ஆரம்பிக்கும். அது வரைக்கும் செடி துளிரே விடாது, செடி அமைதியாக தான் இருக்கும். இந்த செடி நர்சரி கவரில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நடவு பண்ணதுனால புது துளிர்கள்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்திலே வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். துளிர்கள் வர ஆரம்பிச்சதுன்னா வேர் நல்லா பரவி இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஜாதி மல்லியை எப்படி குடை மாதிரி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி பெரிய பிளாஸ்டிக் கண்டெய்னர் கூட தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக், அப்படி இல்லைன்னா பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக். அதோட சின்ன அளவுகளில் செடி வளர்த்தோன்னா செடி செழிப்பாக வளர முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெரிய கண்டெய்னராக தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி பிவிசி பைப் ஒன்று எடுத்திருக்கோம் தொட்டியில் நடவு பண்ணுறதுக்காக. ஆரம்பத்தில் இதை நம்ம நடவு பண்ணணும். மண்கலவை நிரப்பிட்டு அப்புறமா நடவு பண்ணலான்னு நடவு பண்ணக்கூடாது. நான் இந்த மாதிரி சின்ன பிவிசி பைப் எடுத்திருக்கேன். இதோட திக்கு பைப்பு கூட இருக்குது, நீங்கள் அப்படி கூட எடுத்துக்கலாம். இந்த பைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இரும்பு கம்பி கூட நடவு பண்ணலாம், அது ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே துரு பிடிச்சி போயிடும். இந்த பிவிசி பைப்பு தான் நல்லது. அதுக்கு முன்னாடி தொட்டிக்கு போடுற ஹோல்ஸை பற்றி சொல்லிடுறேன். பெரிய பெரிய ஹோல்ஸாக குறைஞ்சது பத்து ஹோல்ஸாவது போடணும். அப்போ தான் நம்ம ஊற்றுற தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட தேங்காமல் நல்லா வெளியேறும். தண்ணி எந்த அளவுக்கு வெளியேறிடுதோ அந்த அளவுக்கு செடி வந்து செழிப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். இப்போ இந்த பிவிசி பைப்போட ஹைட்டை பற்றி பார்க்கலாம். நான் இங்கே என் ஹைட் அளவுக்கு இந்த பைப்பை எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஹைட்டுக்கு எடுத்துக்கலாம். செடியை கொஞ்சம் தூரத்துக்கு படராமல் வளர்த்துட்டு மேலே போய் படுற மாதிரி நம்ம வளர்க்கணுன்னா இந்த பைப்பு கொஞ்சம் நீளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ஆரம்பத்திலே கொஞ்சம் பெரிய பைப்பாக எடுத்துக்கிட்டோம்னா பின்னாடி நம்மளுக்கு வசதியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம மண்கலவையை பற்றி பார்க்கலாம். எப்போவுமே நம்ம செடிகள் நடணுன்னா ஒரு மண்கலவை தயாரிப்போம். அதை தொட்டிகள்லையோ இந்த மாதிரி ட்ரம்முலையோ நிரப்பி செடிகளை நட்டுருவோம். ஆனால் இந்த முறை நம்ம அப்படி செய்ய போகிறதில்ல. இந்த ட்ரம்மோட பாதிக்கு ஒரு மாதிரியும் மிச்ச பாதிக்கு வேறு மாதிரியும் மண்கலவை தயாரிக்க போகிறோம். அதாவது இந்த ட்ரம்முக்கு கீழே அடிப்பாகத்துக்கு மண் நிறையா இருக்கிற மாதிரி நம்ம மண்கலவை தயாரிக்கணும். மேல் பாகத்துக்கு நம்ம வழக்கமாக தயாரிக்கிற மண் மண்கலவை தயாரிச்சுக்கலாம். அடிப்பாகத்துக்கு மண் எதுக்கு அதிகமாக இருக்கணும்னா, நம்ம வழக்கமாக மண்கலவை தயாரித்து செடி நடுறப்போ அந்த செடி வந்து கீழே இறங்கிக்கிட்டே வரும், அது உங்களுக்கே தெரியும். இது பெரிய ட்ரம்மில் இந்த மாதிரி செடிகள், அதாவது நிரந்தரமாக இருக்கிற செடிகள் வளர்க்குறதுக்கு அடிப்பாகத்தில் மண் நிறைய இருந்தால் தான் எப்போவுமே நல்லது. மண் நிறைய இருந்தால் தான் அந்த வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பரவ முடியும், செடி வந்து நல்லா செழுமையாக இருக்கும். இது நான் என் அனுபவத்தில் பார்த்தது. அதை பற்றி நான் விளக்கமாக நான் வேறு வீடியோக்களில் நான் சொல்கிறேன். இதிலே சொன்னால் இந்த வீடியோ ரொம்ப நீளமாக போயிடும். இப்போ அடிப்பாகத்துக்கு மண் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பங்கு கோகோ பீட்டை எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் மாடிக்கு நீங்கள் வெயிட் ஏற்றலாம், நிறைய செடி வளர்க்கலை அப்படின்னா அடிப்பாகத்துக்கு மண் ஒரு பங்கு, ஆற்று மண் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு அடிப்பாகம் ஃபுல்லாகவே நிரப்பிடலாம். மேல் பாகத்துக்கு நம்ம வழக்கமாக தயாரிக்கிற மண்கலவை தயாரிச்சுக்கலாம். அதாவது மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோ பீட்டு அப்படி இல்லைன்னா காஞ்ச இலைகள் ஏதாவது மூணுமே சம பங்கு இருக்கிற மாதிரி மேல் பக்கத்துக்கு நிரப்பிட்டோம்னா செடி வந்து ரொம்ப செழுமையாக வளரும். கீழே இறங்கிக்கிட்டே போகாது. வேருக்கு ஒரு நல்ல பிடிமானம் இருக்கும். நம்ம செடியை கட் பண்ணி விட்டால் கூட நல்லா சீக்கிரமே தள் துளிர்த்து வந்துடும். ஒரே மண்கலவையை நம்ம நிரப்பணும்னு வைங்களேன், அடிப்பாகத்தில் அந்த ரொம்ப காற்றோட்டத்தன்மையாக ஆயிரும். நம்ம போடுற உரங்கள்லாம் சீக்கிரம் மக்கிரும், அது உங்களுக்கே தெரியும். அப்படி ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த வேர்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு வெற்று இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். செடிக்கு பிறகு வந்து பெரிய அளவில் வளர்ச்சியே இருக்காது. அதனால் நம்ம கீழே வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். உங்கள் மாடிக்கு வெயிட் ஏறக்கூடாதுன்னு நீங்கள் கொஞ்சம் பயப்பட்டீங்கன்னா கொஞ்சம் அந்த மண்ணோட அளவை வந்து குறைச்சிக்கிடலாம். அது வந்து உங்கள் விருப்பம், நீங்கள் அதை பார்த்துக்கிடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மண்கலவையெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே இந்த பிவிசி பைப்பை தொட்டியோட நடுவில் வச்சு பிடிச்சிக்கிட்டு தான் மண்கலவை போடணும். அப்படி போடுறதுனால இந்த பைப்பு வந்து ஸ்ட்ராங்காக தொட்டியில் நின்றுக்கிடும். அடுத்தது மண்கலவை போடுறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் வேறு சேனல்களெல்லாம் பார்த்துருக்கலாம். மண்கலவே தொட்டிக்கு பாதி தான் வச்சுருப்பாங்க. அந்த செடி வந்து தொட்டிக்கு உள்ளே கிடக்கும். நம்ம வந்து அப்படி போடக்கூடாது. தொட்டியோட மேல் பரப்பு வரைக்கும் மண்கலவையை நிரப்பணும். அதாவது ஒரு அரை விரல் ஒரு விரல் அளவுக்கு மேலே கேப் இருந்தால் போதும். அது வரைக்கும் மண்கலவை நிரப்பி அதுக்கப்புறம் செடியை நடணும். செடியை நடுவில் நடணும். நட்டுட்டு செடி வளர்கிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். இந்த செடியை வந்து நல்ல ஒரு வெயில் இருக்கிற இடத்துல தான் வைக்கணும். இந்த ஜாதி மல்லி, மல்லிகை, நித்திய மல்லி மாதிரியான செடிகளை வெயிலில் வச்சாதான் அந்த செடிகள் செழிப்பாக வளரும், நல்ல வெயிலை தாங்கி வளரும், நிறைய பூக்கவும் செய்யும். இதை ஆரம்பத்திலே நம்ம முடிவு பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடத்துல வைக்கணும். அப்பப்போ நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் நம்ம ஆரம்பத்திலே அதையும் கவனிக்கணும். அடுத்தது செடி நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஜாதி மல்லி செடியை அந்த கவரை எடுத்துட்டு நர்சரி மண்ணோட நீங்கள் நடவு பண்ணிடலாம். ஜாதி மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நர்சரி மண்ணோட நடவு பண்ணாலும் நல்லாவே வளர்ந்து வரும். ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாக துளிர்கள்லாம் வராது. வேர் நல்லா பரவிட்டு அதுக்கப்புறம் தான் துளிர் வரும். நீங்கள் ஆரம்பத்தில் சின்ன தொட்டியில் நட்டுட்டு வளர்த்துட்டு இந்த பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலான்னுலாம் நினைக்காதீங்க. ஸ்ட்ரெயிட்டாகவே நர்சரி கவரை பிரிச்சுட்டு இந்த தொட்டியில் நடவு பண்ணிடலாம். செடி நல்லாவே வளர்ந்து வரும்.
நம்ம நடவு பண்ண செடி துளிர்த்து வளர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த சின்ன ஜாதிமல்லி செடி நடவு பண்ணி ரெண்டு மாதம் ஆகுது. பக்க கிளைகள்லாம் முதல்ல நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம இந்த பக்க கிளைகளெல்லாம் எந்த காரணம் கொண்டும் கட் பண்ணி விடக்கூடாது. செடி அடர்த்தி ஆகணும், இன்னும் கிளைகள்லாம் வரும் அப்படின்னு நினச்சி கட் பண்ணவே கூடாது. நமக்கு இந்த கிளைகள்லாம் முக்கியம் இல்லை. நடுவில் வருது பாருங்கள், இங்கே ம நான் காட்டுறேன் பாருங்கள் பேசில் சூட்டு. இந்த பேசில் சூட்டு தான் நமக்கு முக்கியம். இதுதான் ஸ்பீடாக வளர்ந்து உயரமாக போகும். இந்த மாதிரி பேசில் சூட்டை மட்டும் நம்ம அந்த பிவிசி பைப்பில் மெதுவாக கட்டி வச்சிடணும். இன்னும் நாள் ஆக ஆக இந்த பேசில் சூட்டு அடியிலேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிளம்பும். அந்த மாதிரிலாம் பேசில் சூட்டு வர வர நம்ம ஒன்று ஒன்றா அந்த பைப்பில் கட்டி வச்சுக்கிட்டு வந்தோம்னா ஒரு ஸ்டேஜில் இந்த பேசில் சூட்டு மேலே போய் அதுக்கப்புறமா படர ஆரம்பிக்கும். அப்போ தான் அந்த செடி குடை மாதிரி ஒரு ஷேப்புக்கு ஆகும். இந்த பேசில் சூட்டை நமக்கு வேண்டிய அளவுக்கு வச்சு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த பிவிசி பைப்பு உயரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்த உடனே ஒன்று போல் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிடணும். அது ஒரு ஸ்டேஜில் அதுக்கப்புறமா பக்க கிளைகள் விட்டு அந்த செடியே மொத்தமாக குடை மாதிரி ஆகுறது. இதை பற்றி நான் வர்ற வீடியோக்களில் கூட நான் விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் இதே முறைப்படி செடியை வளர்த்துக்கிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.